நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ரெட் சாயில் செம்மண் லேண்டை பற்றி தான் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் தோட்டம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 14 ஏக்கர் இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 14 ஏக்கர். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு, 3 போரு, 3 ஃப்ரீ சர்வீஸ் இதில் வந்து இருக்குது நண்பர்களே. வந்து பார்த்திங்கன்னா கிணறுலாம் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. இந்த தோட்டம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா கரெக்டாக வந்து நம்ம டி.கல்லுப்பட்டியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 14 ஏக்கர் இருக்குது. 2 கிணறு, 3 ஃப்ரீ சர்வீஸோடு அந்த வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம் வச்சுருக்காங்க, மாங்கன்றுகள் வச்சுருக்காங்க. அது போக வந்து நெல்லிக்கன்றுகள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ போக மரங்கள் வந்து அதிகமாக வந்து உள்ளே வந்து வச்சுருக்காங்க தோட்டத்துக்குள்ளே. அது போக வந்து ஒரு ஆள் தங்குற மாதிரியான ஒரு செட்டு ஒன்று வந்து போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 14 ஏக்கரு, நல்லா சுத்தமான ஒரு செம்மண் பூமி. விவசாயத்துக்கு மொத்தமாக ஒரு செம்மண் பூமி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 13 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 13 லட்சம் சொல்கிறாங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து பார்த்திங்கன்னா வண்டி பாதை தான் இருக்குது. அதாவது தார் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்து ஒரு வண்டி பாதைக்குள்ளே வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து போகணும். இது வந்து ஒரே குடும்பத்தோட சொத்து, ஒரு குடும்பத்தோட சொத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி இந்த 3 பேர் வந்து இது கையெழுத்துக்கு வருவாங்க. இது வந்து ஒரு குடும்ப சொத்து. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நண்பர்களே. ஒரு நல்ல சுத்தமான செம்மண், விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். மொத்தம் உள்ள பார்த்திங்கன்னா 14 ஏக்கரு. 14 ஏக்கரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு, 2 கிணறுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வற்றாத அளவுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக வந்து இதில் வந்து மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. வச்சு ஒரு அருமையான வந்து தண்ணி வசதி உள்ள ஒரு அருமையான தோட்டம் நண்பர்களே. இது வந்து இந்த மாதிரி இப்போ ஒரு 10 ஏக்கருக்கு மேலே செம்மண் வந்து விவசாய நிலம் வாங்கணும் விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்க்க விரும்புனா நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்தமான ஒரு செம்மண் பூமி. இங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தோம்னா நம்ம ராஜபாளையம் 4 வே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும். 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக ராஜபாளையம் 4 வே இருக்குது. இந்த லேண்டை வந்து பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் உடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.